அறிஞர் பெருமக்களையும் இந்த நிகழ்விற்கு விருது வாங்க வந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களையும் இந்த பள்ளியிலே படிக்கும் இளம் விவேகானந்தர்களையும் இளம் நிவேதிதைகளையும் நான் வணங்குகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது திருக்குறள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் என்று சொல்வதற்கு பதிலாக திருக்குறள் வணக்கம் என்று சொல்வதால் திருக்குறள் திருக்குறளை நாம பெருமைப்படுத்துகிறோம், நாமும் பெருமை அடைவோம். பாரத தேசம் பழம்பெரும் தேசம், நீர் அதன் புதல்வர், இந்நினைவு அகற்றாதீர் என்ற பாரதியின் சொற்றொடரை நினைவில் கொண்டு தேசமும் தெய்வீகமும் இரண்டு கண்களாக கொண்டு நாம் தேச பணியாற்ற வேண்டும். புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை திருக்குறளால் அமையும் என்கிறேன். அந்த திருக்குறளை நினைவூட்டுவதற்காக ஒரு பாடல். அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, பயிருக்கு மழை போலே, பைந்தமிழ் மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலேதான் சுவைத்ததற்கப்பாலே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலேதான் சுவைத்ததற்கப்பாலே. அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தலை போலே அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. வாழும் தலைமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனது. வாழும் தலைமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனது, வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது. வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது. எம்மதத்திற்கும் எம்மதத்திற்கும் பொதுவென்னும் பாராட்டை கண்டது. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, திருக்குறளே, திருக்குறளே.